கும்பிடு போடுறதுக்கு அதிமுக நினைச்சீங்களா? இது திமுக. மிரட்டுனா அடங்கி போறவங்க இல்ல, அடக்க நினைக்கிறவங்கள அடங்கி போக வைக்கிறவங்க நாங்க. தமிழ்நாடு துணிச்சல் கொண்டவங்க நாங்க. ஒன்றிய அரசு இப்படி அறிவு இங்க மட்டுமல்ல, நாடா எப்படி தடுக்கலான்னு பார்த்தாங்க. பிரதிநிதித்துவத்தை குறைக்க நினைக்கிறாங்க. நாம எழுப்ப ஏற்கனவே பிரதமர் புதிய நாடாளுமன்றத்தை எதிர்காலத்தில் எம்பிக்களோட ஒன்றிய உள்துறை அமைச்சர் என்ன மகளிர் இடஒதுக்கீடு மசோதா சொன்னாரு. குறையாதுன்னு சொல்றாங்க. நாங்க கேட்கிற கேள்வி, மற்ற மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அவர்கள் ஏன் உறுதி கொடுக்க மாட்டேங்கிறார்கள்? தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ள 1971 மக்கள் தொகை தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட எதிரொலிச்சிட்டு இருக்காங்க. மற்ற இருந்து நம்மளோட உரிமைகளை பாதுகா தமிழர்களுடைய தான் காலையில நான் ஒரு செய்தியை பார்த்திருப்பேன். எல்லாம் இந்த செய்தியை இங்க கூட்டணி கட்சியினர் எல்லாரும் வந்து நீங்க இது சம்பந்தமா தொடர்ந்து கூட்டம் போட்டு கடைகோடி மனிதருக்கு கொண்டு சேர்க்கணும். 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நான் இல்லாம எல்லாரும் கலந்துக்கணும். எதிர்கட்சி அதிமுக கலந்து சில கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவை மகிழ்வுக்கு தமிழ்நாட்டுக்கு தீங்குதான். அவங்களுடைய தேவை தீர்ந்த உடனே மத்த பாருங்க இருக்கிற பாஜகவினருக்கு சேர்த்து தமிழ்நாட்டுக்கு துணையா நில்லு. எல்லாரும் ஓரணியில் இருக்கோம்னு மற்ற மாநில நம்மளோட உரிமையை வென்றெடுக்க முடியும். முடியும். நாம் இதை செஞ்சாகணும். இதில் தவறு விட்டோம்னா நமக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும். எனவே நான் மீண்டும் கேட்டுக்கிறேன், நாம் எல்லோரும் ஒற்றுமையா ஒரே அணியிலே இருப்போம். தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்போம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.